கொசு கடித்தால் ஏற்படும் நோய்களை தடுப்பது எப்படி? கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா போன்ற நோய்கள் மிகவும் ஆபத்தானவை. இந்த நோய்களை தடுக்க சில முக்கியமான முன்னெச்சரிக்கைகளை பின்பற்ற வேண்டும். நீர்தங்கல் தவிர்க்கவும். வீட்டு சுற்றுப்புறங்களில் நீர் தேங்குவதை தடுக்க வேண்டும். தேங்கிய நீரில் கொசுக்கள் அதிகமாக இனப்பெருக்கம் செய்யும். கொசு வலைகள் பயன்படுத்தவும். இரவில் உறங்கும்போது கொசு வலைகளை பயன்படுத்துவது நல்லது. கொசு விரட்டி திரவியங்கள் & கிரீம்கள். வெளியில் செல்லும்போது கொசு விரட்டும் லோஷன் அல்லது திரவியங்களை பயன்படுத்தவும். மற்றும் வீட்டை சுத்தமாக வைத்திருக்கவும். செடிகள் மற்றும் கழிவுகளை சரியாக அகற்றவும். உடல் எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்கவும். ஆரோக்கியமான உணவுகள், பழங்கள் மற்றும் காய்கறிகளை உண்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தலாம். குறிப்பு: உடலில் காய்ச்சல், உடல் வலி, தசை வலி, தோலில் சிவப்பு புள்ளிகள் போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகவும். உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலம் கருதி வெளியிடுவோர் ஆனந்த் மஸ்கிடோ நெட்வொர்க்ஸ்.